வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா உடன்குடி. உடன்குடிக்கு நம்ம ஒரு சின்ன வாடகைக்கு வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டு சைடில் ஒரே பனங்கிழங்கை வந்து கும்பல் கும்பலாக வச்சுருந்தாங்க. என்னடா சாமி இவ்வளோ பனங்கிழங்கா நம்ம ஒரு ஆள்கிட்ட கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து ஏலக்கடை தம்பி, இங்கே டெய்லி மார்க்கெட்டு டெய்லி வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கால்நடை மருத்துவம் உடன்குடி கால்நடை மருத்துவத்துக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. உங்களுக்கு பனங்கிழங்கு தேவைப்பட்டுச்சுன்னா உடனடியாக உடன்குடிக்கு வாங்க, பனங்கிழங்க அள்ளிட்டு போங்க. நண்பர்களே, ஏலம் விடுற டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி டு ஆறரைக்குள்ளே முடிஞ்சிருங்க. நீங்கள் மறக்காமல் டைமை ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஏலம் மிஸ் ஆயிருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.